வயசானாலே உடல்ல நிறைய பிரச்சனைகள் வர்றதுண்டு சுகர் பிரஷர் அப்படின்னு சொல்லிட்டு கை கால் வழியிலிருந்து இடுப்பு வழி முத கொண்டு வயசானாலே எல்லாருக்கும் இப்போ சகஜமா வர ஆரம்பிச்சிடுச்சு இங்க எஸ்டல்லான்ற ஒரு பெண்மணி ஒருத்தங்களுக்கு தொண்ணூத்தி ஒரு வயசாகுது அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் அப்படின்னு சொல்லி தான் இருக்குது அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா ஏன்னா அப்போதான் எஸ்டல்லாவுடைய கணவர் மேனுவல் இறந்தும் போனாரு தொண்ணூத்தோரு வயசு எஸ்டெல்லாவுக்கு அவங்களுடைய கணவர் இறந்த உடனே உடல்நிலை ரொம்பவே மோசமாயிடுது அதனால எஸ்டெல்லாவோட சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அட்மிட்டும் செய்யறாங்க அங்க டாக்டர்ஸ் ஒரு தடவை அவங்கள செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அவங்களால அவங்க கண்ணையே நம்ப முடியல ஏன்னா அவங்களுக்கு இப்படி ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருக்காங்க எஸ்டெல்லா என்ன நடந்துச்சு அப்படின்னா தொண்ணூத்தி ஆறு வயசுல எஸ்டெல்லா ஆறு மாசமா கர்ப்பமா இருக்கிறாங்க இப்பதான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு சம்பவமா காத்திருக்கு இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில தெரிஞ்ச உடனே உலக மக்கள் எல்லாருமே எஸ்டெல்லாவுடைய பக்கம் திரும்பினாங்க எஸ்டெல்லாவுடைய பேரு எல்லா இடத்துலயுமே பரவுச்சு இவங்க எப்படி தொண்ணூத்தோரு வயசுல ஆறு மாசம் கர்ப்பமா இருந்தாங்க முழு வீடியோவை பார்த்து தெரிஞ்சிக்கோங்க போகச்சில்லி அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவங்க தான் எஸ்டெல்லா எஸ்டல்லாவுடைய கணவர் பெயர் மேனுவல் எஸ்டெல்லாவுடைய கணவர் அப்பப்ப ஃபிஷ் பிடிக்கிறதுக்காக நிறைய தடவை வெளியில போயிட்டு வர்றது உண்டு இந்த மாதிரி எஸ்டெல்லாவும் எஸ்டெல்லாவுடைய கணவர் மேனுவலும் அவங்களுடைய தொண்ணூறு வயசுல ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க எஸ்டெல்லாவுக்கு அப்போ தொண்ணூறு வயசு ஒரு வயசு மட்டும்தான் மேனுவலுக்கு அதிகம் இப்போ இவங்களுக்கு ஒரு சோகமான சம்பவம் ஒண்ணு அவங்களுடைய கல்யாணம் ஆனதுல இருந்தே நடந்துகிட்டதான் இருக்கு அப்படி என்ன சோகம் அப்படின்னா குழந்தை இல்லாத தம்பதிகள் இவங்க அப்படின்னு சொல்லி அந்த ஏரியா முழுக்க அவங்கள கிண்டல் பண்ணுவாங்களாம் தொண்ணூறு வயசான எஸ்டெல்லா தான் எப்படியாவது கர்ப்பமாகணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய கல்யாண இருந்து எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தியும் அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த டாக்டர்ஸ் அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க உங்களுடைய அந்த கர்ப்பப்பை ரொம்பவே வீக்கா இருக்கு நீங்க கர்ப்பம் அடையவே முடியாது இனி கர்ப்பம்ன்றது உங்களோட வாழ்க்கையில நடக்காத ஒரு விஷயம்னு சொல்லி அவங்கள அப்பவே சொல்லிட்டாங்க அதிலிருந்து இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் குழந்த மாதிரி பாத்துக்கணும் சொல்லி முடிவெடுத்து தான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க எஸ்டெல்லாவுக்கு தொண்ணூறு வயசாக இருக்கும்போது மேனுவல் திடீர்னு உடல் நல குறைவால் இறந்து போயிடுறாரு தன் கணவர் இறந்த கொஞ்ச நாட்கள்லயே எஸ்டெல்லாவுக்கு அவர் கணவர் போன அந்த துக்கமானது அவங்களுடைய உடம்புலையும் சில பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து எஸ்டல்லாவை ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க அங்க செக் பண்ண டாக்டர்ஸ் ஒரு நிமிஷம் ஃபர்ஸ்ட் ஃபுல் பாடியை ஸ்கேன் பண்றாங்க அப்போ அவங்க ஸ்கேன் பண்ணும்போது ஒரு சின்ன டியூமர் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த டியூமர் இருக்கிறதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை என் கணவரே போயிட்டாரு இதெல்லாம் இருந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி எஸ்டெல்லா சாதாரணமா இருந்தாங்க ஆனா இன்னும் கொஞ்சம் அவங்க மறுபடியும் செக் பண்ணுன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தப்ப தான் அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் காத்திருந்துச்சு ஏன்னா அந்த டியூமரானது கொஞ்சம் கொஞ்சமா அசைவத்தை கொடுக்குது அசைவு கொடுத்த அடுத்த நிமிஷமே அது ஒரு பிண்டம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வருது என்ன இந்த தொண்ணூத்தோரு வயசுல இந்த பாட்டியோட உடம்புல ஒரு சின்ன உயிர் துடிச்சுக்கிட்டு இருக்கா இதை நம்பவே முடியலையேன்னு சொல்லி மறுபடியும் அவங்க செக் பண்ணி பார்த்துருக்காங்க அப்பதான் அவங்க மறுபடியும் கன்ஃபார்ம் அவங்க உடம்புல இப்போ ஒரு ஆறு மாசமா தான் ரொம்பவே வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க டெஸ்ட் மூலயமா கண்டும் பிடிக்கிறாங்க இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களையே கொஞ்சம் அதிர்ச்சி அடைய செஞ்சிடுச்சு இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எப்பத்துலருந்து இருக்குது அப்படின்ற மொத்த டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்போ தான் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த சோகத்தை தெரிவிக்கிறாங்க நாங்கள் கல்யாணம் ஆன புதுசிலையே எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தோம் எல்லா ட்ரீட்மெண்ட்லையும் எங்களுக்கு குழந்த பிறக்காது அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்பதான் கிடையாது இது ஒரு ஸ்டோன் ஸ்டோன் பேபி பேபி இந்த உங்களுடைய வருஷமாவே இருந்துகிட்டு இருக்குது இதனாலதான் உங்களால குழந்தை பெத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப உள்ள டாக்டர்ஸ் எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணி சொல்றாங்க இப்போ இந்த செய்தியை கேட்ட அடுத்த நிமிஷமே எஸ்டெல்லாவுக்கு கொஞ்சம் இல்ல ரொம்பவே வருத்தம் அதிகமாகுது ஏன்னா தன்னோட கணவர் தனக்கு ஒரு குழந்தை பிறக்காதான்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்பட்டுகிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி எஸ்டெல்லா சொல்லி அழுவுறாங்க இந்த ஸ்டோன் தான் எனக்கு குழந்தை பிறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போதான் தெரிய வருது ஒருவேளை இது நான் கல்யாணம் ஆன புதுசலியே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமா இதை ஏதாவது ஒரு வழி பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு நிச்சயமா என் கணவருக்கு ஒரு குழந்தைய பெத்து கொடுத்துருப்பேன் ஆனா இப்போ என்னால முடியாத சுச்சுவேஷனா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க அவங்களுடைய கணவர் போனதுக்கு அப்புறம் இந்த குழந்தை இருக்கிறது தெரிய வந்த அடுத்த நிமிஷமே டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்றாங்க மேடம் இந்த ஸ்டோன் பேபி உங்க வயத்துல அறுபது வருஷமா இருந்துகிட்டு இருக்குது ஒரு குழந்தை அப்படின்றது தாயுடைய கர்ப்பப்பையில தான் இருக்கணும் அதுவும் நல்ல குழந்தையா இருந்தா மட்டும்தான் அந்த குழந்தைய உயிர் வாழ வைப்பாங்க ஒருவேளை அந்த குழந்தை வளர்ச்சி அடையல அப்படின்னாலோ இல்லாட்டி அந்த குழந்தை வேற ஏதாவது இடத்துல இருந்தாலோ அதை அபார்ட் தான் பண்றது நல்ல விஷயமா இருக்கும் சோ குழந்தைங்க அப்படின்றது கர்ப்பப்பையில தான் இருக்கணும் ஒருவேளை குழந்தையானது இருந்ததுன்னா நிச்சயமா அந்த குழந்தையானது நல்லபடியா வளர்ச்சி அடையாது அப்படியே ஒருவேளை வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னாலும் அது தாயோட உயிருக்கு ஆபத்துன்னு நிறைய செய்யறதும் உண்டு தாயோட உயிரை அப்படி ஆபத்துவாங்க இப்போ நாங்க உங்ககிட்ட அதைதான் சொல்ல வரோம் இந்த ஸ்டோன் பேபி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே ஒரு ஆபத்தான விஷயமும் கூட இவ்வளவு நாள் நீங்க உயிரோட இருந்ததே பெரிய விஷயம் சோ இப்போ இது ஒரு ஆறு மாசமா வளர்ச்சி அடையிற கண்டிஷன்ல இருக்குது இது இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அதிகமா போக போக உங்களோட உயிருக்கே ஆபத்து ஏற்படும் அதனால இதை இப்பவே எடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர்ஸ் எல்லாருமே எஸ்டல்லா கிட்ட சொல்றாங்க அதுக்கு எஸ்டெல்லா சொல்றாங்க வேண்டாம் விட்டுருங்க இது இப்படியே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி அழுவுறாங்க அதுக்கான காரணத்தை டாக்டர்ஸ் கேக்குறாங்க அப்போ எஸ்டெல்லா சொல்றாங்க இது என்னோட கணவர் ஞாபகர்த்தமா ஏன் கூடவே இருக்கட்டும் என் கணவர் என் கூட உயிரோட இருந்தப்போ தான் எனக்கு ஒரு குழந்தை இல்லை அட்லீஸ்ட் அவர் போனதுக்கப்புறம் அவரோட அந்த சின்ன உயிரணுவாவது உயிரோடு இருந்துட்டு போகட்டும் ஒருவேளை நான் இறந்து போனால் பரவாயில்ல நானும் என் குழந்தையோட சேர்ந்து எங்கள் கணவரை பார்க்க போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோட அழுவுறாங்க வாழ்க்கையில நிறைய பேருக்கு நிறைய கஷ்டங்கள் வர்றதுண்டு வித்தியாசமான கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யுது இந்த மாதிரியான சம்பவங்கள் இன்னமும் உலகத்துல தான் இருக்கு எஸ்டெல்லா மாதிரியான நிறைய பேர் இன்னமும் தான் இருக்காங்க தொண்ணூத்தி ஒரு வயசுல எஸ்டெல்லா ஆறு மாத கர்ப்பிணியா இருக்காங்க அப்படின்னா யாராலுமே நம்ப முடியலல்ல பிரெண்ட்ஸ் இது ஒரு உண்மை சம்பவம் இந்த சம்பவத்தை நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் கூட உங்களுக்கு நல்லாவே தெரிய வரும் டைப் நீங்கள் கூகுளில் அவங்களுடைய உண்மை சம்பவம் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும் இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி தேங்க்யூ ஃபார் வாட்சிங் போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்